கேசட்டு கூட இருப்பாங்க.
இருக்கு சாமி, இங்க இருக்க மெட்ராஸ்லயே வச்சிருக்கீங்க.
ஆனா இப்ப அண்ணாண்ட பார்த்தா தெரியுதுல்ல,
ஆமா.
தெரியுது.
இதுதான் டிரான்ஸ்பரண்ட்.
ஆமா.
அதாவது தடையில்லாத ஒளி ஊடுருவக்கூடியது எதுவோ டிரான்ஸ்பரண்ட். இந்த டிரான்ஸ்பரண்ட் இது ஒரு அளவுல கெட்டியாகி போயிடுது. இது கெட்டி இல்லாத உருக்குறான்னு வச்சுக்க, இதை உருகிய நிலையிலேயே இருக்குது.
இருக்கு.
ஆனா இன்னும் இந்த இது கூட இல்லை, அழுக்கு கூட இல்லை. தூய்மையா இருந்தா எவ்வளவு பெருசா இருந்தாலும் அண்ணாண்ட இருக்கிறது தெரியும் இல்ல, தெரியும்.
இன்னும் கிளீனா தெரியும் தெரியும் கண்டிப்பா தெரியும்.
ரெண்டாவது இது கெட்டிப்படாத இருக்குமேனா எதுல வேணாலும் பூந்து நிறைஞ்சுதானே வேலை செய்யும். அதுதான் இறைவன், வேற ஒண்ணும்.
உள்ள இருக்கிற உயிரையும் நம்ம வந்துட்டு
உயிரே வேதம்
உயிரையும்
வேறான தனித்தனியா இயங்குற போது அததான் உயிர்னு சொல்றோம், விண்ணுன்னு சொல்றோம்.
அதே வேதம்.
ரெண்டு நாலு அப்படி சேர்ந்து இயங்குற போது காற்றுன்னு சொல்றோம். அதுவே பதினாறு சேர்ந்து இயங்குற போது அழுத்த காற்று அல்லது வெப்ப காற்றுன்னு சொல்றோம்.
சரிங்க சாமி.
இந்த காற்றும் அந்த காற்றும் ஒண்ணு சேர்ற போது தண்ணின்னு சொல்றோம். இன்னும் கெட்டியா போனா கெட்டி பொருள் மண்ணுன்னு சொல்றோம். இவ்வளவுதான். அதனால்தான் மலைக்காரியில் விண்கூட்டம் மாபூதம் அஞ்சுமா.
ஐந்துமா
சரி சாமி, அது புரிஞ்சிச்சுங்க சாமி. இந்த உயிர் மட்டும்தான் சாமி. அது இன்னைக்குதான் சாமி திடீர்னு ஒரு
பத்து எட்டு அப்படி சேர்ந்து இயங்குது இல்லையா?
ஆமாங்க சாமி, எல்லா செல்களும்.
அது அதனுடைய அமைப்பு அப்பப்ப மாறு மாறுற போது ஒண்ணு வெளியேறிடும், ஒரு பார்ட்டிகள் வெளியேறிடும் தனியா.
வெளியே போயிடும்.
அதே போல ஒரு பார்ட்டிகள் வந்து சேரும், அது தகுந்தவாறு அது எலிமெண்டல் வேல்யூ மாறும். அப்படி வெளியேறிட்ட போது தனியா தானே இருக்கணும் அது.
ஆமாங்க,
அதான் உயிர்.
அதுக்கு மறுபடியும் இடம் கிடைக்கிற வரைக்கும் இந்த உடல்ல மற்ற இதுல தனியா சுத்திக்கிட்டே வரும். அதுதான் சூக்கும சரீரம். விண் தனி
இடம் கிடைக்கிற வரைக்கும் அப்ப ஒவ்வொன்றும் உடம்புல இருந்து விடுபட்ட ஒவ்வொன்றும் அந்தந்த மாதிரி
இடம் கிடைக்கிற வரைக்கும் தனியா இருக்கும். அப்புறம் இடம் கிடைச்சிடும் அதுக்கு. அது தனியா அதுக்குரிய இடத்த போய் பிடிச்சிக்கும்.
சரிங்க சாமி. அது சூக்கமா சரீரம் சொல்றீங்க. அப்புறம்
சூக்குமம்னா இல்லைன்னு சொல்ல முடியாது, இப்படிதான் இருக்குதுன்னு எடுத்து காட்ட முடியாது, அவ்வளவுதான்.
காட்ட முடியாது.
அதான் உயிர் சாமி. நீங்க இந்த
டிப்பாய் வருது, இந்த தனியாக விடப்பட்ட அந்த உயிர் துகள் தானா?
அதேதான் அது இந்த டிப்பாய் வர்றதுனாலதான் அது இந்த உடல்ல தங்குது, இல்லைன்னா ஓடிடும்.
ஓடிடும் சாமி.
பூமியினுடைய சுழற்சியில இந்த உயிர் சக்தி ஓடியே போடும். அது ஓடாத தங்கிறது வித்துனாலதான். அந்த வித்து எவ்வளவு இருக்குதோ அவ்வளவுதான் அது தங்கும்.
அப்போ உயிர் துகளே சில சமயங்கள்ல உடல செல்களாகவும் மாறலாம், செல்களே உயிர் துகளாகவும் மாறலாம்.
அப்படிதான் மாறிட்டே இருக்குது.
Not even the cell, the molecule of the cell.
O, Molecule of the cell.
Uh,
அதுவே லைஃப் ஃபோர்ஸாகவும் கன்வெர்ட் ஆயிக்கும், பாடி செல்லாகவும் கன்வெர்ட் ஆயிக்கும்.
made of life force அமைஞ்சது. திரும்பி லைஃப் ஃபோர்ஸ் ஆகணும், லைஃப் ஃபோர்ஸ் திரும்பி ஆகணும், சேரணும். ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஒரு ஆள் உள்ள வந்து உட்கார்ந்தா ஒரு ஆள் வெளியில போகுது, ஒரு ஆள் உள்ள வருது. அதே மாதிரி
கரெக்ட்.
That's all.
எப்படி?
தனி நான் வெளியே போய் நான் தனி ஆள், நான் இங்கேயும் நான் ஒரு கூட்டம். நான்.